நல்லா இருந்ததுண்ணா, அவ்வளவுதான்.
யாரோட ஆக்டிங் பெஸ்டா இருக்கு?
பிரசாந்த் சாரோட ஆக்டிங், சிம்ரன் மேம் ஆக்டிங் நல்லா இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே பிடிச்சிருந்தது.
வேற யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
அவங்க ரெண்டு பேருக்கு தான் எனக்கு பர்சனலா பிடிச்சிருந்தது.
சமுத்திரகாரி எப்படி பண்ணிருக்காரு படத்துல?
ஓகே, நல்லா இருந்தது.
மியூசிக் வைஸ் எப்படி இருக்கு படம்?
மியூசிக் எனக்கு பிடிச்சிருந்தது. Prashanth sir and Simran ma'am acting நல்லா இருந்தது.
ரெண்டு பேருக்கான பேர் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பண்ணிருக்காங்க.
ஆமா.
மைக் வந்து கீழே இருக்கு, எல்லாருமே எடுத்து போயிடுச்சு அப்படியே.
நல்லா இருந்தது.
எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும், அப்போதான் இன்னும் ஹிட் ஆகும்.
படம் வந்து சைக்கோ காப்பி அடிச்சு பண்ணிருக்காங்க.
மெசேஜ் வந்து நான் அவ்வளவா கவனிக்கல, ஆனா நல்லா இருந்துச்சு.
வேற கார்த்திக் சார் ஆக்டிங் எப்படி?
கார்த்திக் சார் ஆக்டிங் வந்து சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு.
பிரசாந்த்
பிரசாந்த் சார் வந்து ரொம்ப நாளா இல்ல, இப்ப திருப்பி வந்திருக்காரு.
ஆமா, இப்ப வந்து திருப்பி அந்த கம்பேக் தான் எல்லாருக்கும் வெயிட்டிங். ஜீன்ஸ் லாஸ்டா ஐஸ்வர்யா மேம் கூட பண்ணாங்க, அது வந்து சோ ஹிட்ஃபுல். அந்த சாங்ஸ் எல்லாம் அவங்க எப்போ எவ்வளோ எங்க ஹேண்ட்ஸமா இருந்தாங்க, இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே பல்கியா கொஞ்சம் பிக்கா நல்லா கம்பேக் பண்றது.
இந்த படத்துல லேக் ஏதாவது இருக்கா? லேக் ஏதாவது?
லேக்னு ஒண்ணு சொல்ல முடியாது. அதான் நீங்க வந்து அந்த படத்தை உன்னிப்பா பார்த்தாதான் உங்களுக்கு அந்த கதை புரியும். கதை புரிஞ்சாதான் உங்களுக்கு தெரியும், ஓ இதுதான் ட்விஸ்ட். லாஸ்ட் ஒரு செம்ம கிளைமேக்ஸ் அப்புறம் தான் படம் ட்விஸ்டே இருக்கு. அந்த twist
overall இந்த படம்
rating 10 out of 10 கண்டிப்பா 10.
சிம்ரன் பிரசாந்த் காம்பினேஷன் எப்படி இருக்கு?
காம்பினேஷன் சூப்பரா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கொலாபரேட்டிவா அண்டர்ஸ்டாண்டிங்கா அந்த அந்த ஃப்ரேம்ல அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தாங்க.
இல்ல அவங்க நடிச்ச எல்லா படமுமே ஹிட், ரெண்டு பேரும் ஜோடி போட்ட எல்லா படமும் ஹிட்.
ஆமா ஆமா, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
இந்த படத்துல எப்படி இருக்கு? ஜிவி மியூசிக் எப்படி இருக்குமா இருக்கா?
Music was so good.
சூப்பரா இருக்கா? கார்த்திக் சார் ஆக்டிங் எப்படி இருக்கு?
Karthik sir was very stunning.
வேற யாரோட ஆக்டிங் பெஸ்டா இருக்கு?
எல்லாரும் ஆக்டிங் சூப்பரா இருக்கு, ஆன் பாயிண்ட். எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க.
படத்துல என்ன மெசேஜ் சொல்லிருக்காங்க?
பட்டு மெசேஜ் நான் தெரியாது.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்குது சார்.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் மத்தவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு தெரியாது. ஆனா நாங்களே சின்ன வயசுல இருந்து சாரை பார்த்திருக்கோம். பிரசாந்த் சாரை ரொம்ப ரசிச்சிருக்கேன். நானா ஒரு வில்லேஜ்ல இருந்து பார்த்து பிரசாந்த் சாரோட படமே ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்த்திருக்கேன். ரொம்ப யோசிச்சிருக்கேன், எல்லா ஆக்டரோடைய படமும் வருது, பிரசாந்த் சார் வந்து நடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நடிச்சிருக்காரு. ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நடிச்சிருக்காரு, ஏன்டா இப்படி நடிச்சாரு அப்படின்னு இருக்கா? இல்ல நல்லா நடிச்சிருக்காரா?
அப்படிலாம் கிடையாது, எனக்கு ஸ்கிரீன்ல பார்த்துட்டோம் அவ்வளவுதான்.
ஸ்கிரீன்ல பார்த்தாலே போதும்.
ரொம்ப நாள் கழிச்சு சிம்ரன் மேமும் பிரசாந்த் சாரும் நடிச்சிருக்காங்க.
லைவ் லைவா தான் இருந்துச்சு. அவரு நடிப்பு எப்பயுமே பிரசாந்தோடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இதா இருக்காது, நேச்சுரலா தான் இருக்கும். ரொம்ப மிஸ் பண்ணேன் நான் வந்து ஸ்பெஷலா ரொம்ப மிஸ் பண்ணேன். பிரசாந்த் சாரோடைய இதெல்லாம் யூடியூப்லாம் நிறையா சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். ஆனா வந்துட்டு அவர் மட்டும் ஏன் நடிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ நாங்க வந்தது வந்து பிரசாந்த் சார் தான். ஆக்டிங் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு கொடுத்துருக்காங்க, செம்மையா நடிச்சிருக்காங்க.
அதாவது சிம்ரன் பிரசாந்த் ஜோடி சேர்ந்த எந்த படமும் தோல்வி அடையல இது வரைக்கும்.
ஆமா, இதுவும் சக்சஸ் தான் ஆகும்.
இந்த படத்துல எப்படி? அப்படியா?
எப்படி?
கண்டிப்பா கண்டிப்பா. என்ன மாதிரி ஃபேன் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இங்க மட்டும் இல்ல, என்ன மாதிரி எதிர்பார்க்கறவங்க நிறைய பேர்.
கார்த்திக் கார்த்திக் சார் நடிச்சிருக்காரு ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
ஆமா,
அவர் எப்படி பண்ணிருக்காரு?
செம்மையா பண்ணியிருக்காரு.
செமையா பண்ணிருக்காரு.
ஆமா, அவரையும் வந்துட்டு அவரை பத்தி நான் சொல்லல. ஆனா அவரும் ஸ்கிரீன்ல இப்ப ரொம்ப பார்க்க முடியல. இப்ப அவரையும் ஸ்கிரீன்ல பார்த்தது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கார்த்திக் சாரும் ஒரு ரொமான்ஸ் ஒரு பாட்டோட வச்சிருந்தா சிம்ரன் மேமோட இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
பிரசாந்த் படம் அப்படின்னா சாங் எல்லாமே ஹிட் ஆகும். இந்த படத்துல
ஹிட் ஆகும். இதுவும் ஷார்ட் ஷார்ட்டா இருக்கும், இதுவும் நல்லா தான் ஹிட் ஆகும். எனக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது.
அந்தகன் எப்படி இருக்கு பிரதர்?
சூப்பரா இருக்கு படம், ஒரு குறையுமே இல்ல. டாப் ஸ்டார் பிரசாந்த் வேற லெவல்ல பண்றாரு. சிம்ரன் மாமா நல்லா பண்றாங்க, பிரியானந்த் மாமா நல்லா பண்றாங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரசாந்தோட படம் வருது.
ஆமா ஆமா ஆமா, பிரசாந்த் ஒரு நல்ல ஆக்டர் தானே. அவரை பத்தி அவரோட கெரியர்ல நிறைய ஸ்ட்ரகிள், அதனால அவர் கொஞ்சம் இதுவாயிட்டாரு. 6 இயர்ஸா மூவி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல. நல்ல ஆக்டர் தான், நல்லா நல்லா பண்றாரு படம், எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
சிம்ரன் பிரசாந்த் காம்பினேஷன் வந்து எப்படி இருக்கு?
காம்பினேஷன் தான் அவங்க வந்து நெகட்டிவ் ஷேர்ல பண்றாங்க. ஆக்சுவலி இது ரீமேக் மூவி தான், எல்லாருக்கும் தெரியும். படம் பாருங்க, வந்து நல்லா பண்றாங்க எல்லாருமே,
கார்த்திக் சார் பண்ணிருக்காரு, அவருடைய ஆக்டிங்
பக்காவா பண்றாரு. அவர் எப்படி அதே மாதிரி என்ஜாய் பண்ணி பண்ணுவாரோ, ஹாப்பியா இருக்குமா அவர் வந்தா, அதே மாதிரி தான் இருக்கு படம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க சோடி சேர்ந்திருக்காங்க சிம்ரன் பிரசாந்த்.
ஆமா,
எப்படி பாக்குறீங்க நீங்க?
நல்லா நல்ல ஜோடி சார். 6வது படம் இது, சூப்பரா பண்றாங்க.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, அது இருக்கா?
எல்லாமே இருக்குன்னா நாங்க வந்தது பார்த்தா பிரசாந்த் சாரை பாக்கிறதுக்கு தான் ஸ்கிரீன்ல வந்தது. அவர் நல்லா பண்றாரு, ஒன்னும் குறை இல்ல.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர பிரசாந்த் படம், அவர் படம் வந்தாலே சாங் நல்லா இருக்கும் எப்பவுமே.
சாங் சூப்பரா இருக்கு. மியூசிக்கல் ஆல்பம் ஆக்சுவலி படம் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சூப்பரா இருக்கு படம்.
இவரு KSravikumar சார் நடிச்சிருக்காரு, ஊர்வசி மேடம் நடிச்சிருக்காங்க.
நல்லா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. ரீமேக் மூவி நல்லா இருக்கு படம், பாருங்க. ஓகே.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
படம் அருமையா இருக்கு சார், எக்ஸலண்டா இருக்குது படம். அதாவது பிரசாந்த் சார் வந்து எப்படி அந்த இதுல இருந்து அழகா இருக்காரு, அதே மாதிரி அம்சமும் நல்லா காட்டிருக்காங்க. கார்த்திக் சார் அருமையா நடிப்பு. சிம்ரான் மேடம் வந்து வில்லி கேரக்டர் அருமையா பண்ணிருக்காங்க, எக்ஸலண்டா பண்ணிருக்காங்க வில்லி கேரக்டர். சமுத்திரகனி சார் சொல்லவே தேவையில்ல, அவர் எப்பவுமே சுறுசுறுப்பு தான். அம்சம் நடிப்புல ஆகட்டும் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சமுத்திரகனி சார் பக்கா அருமையா பண்ணாரு. காமெடி கூட நல்லா பண்ணிருக்காரு. அந்த இது பாத்ரூம்ல கன்னு சொல்ற மாதிரி வினிதா மேடம் அருமையா, அருமையா சுனிதா மேடம் சொல்லவே தேவையில்ல, வினிதா மேடம் அருமையா பண்ணிருக்காங்க உண்மையில.
ஊர்வசி
ஊர்வசி கேரக்டரும் யோகி பாபு சார் கேரக்டரும் அருமையா இருக்கு சார் உண்மையில. காமெடி நல்லா இருக்கு.
படம் எங்கேயா லாக் ஆகுற மாதிரி
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆகட்டும் செகண்ட் ஹாஃப் ஆகட்டும் நல்லா அருமையா பண்ணிருக்காங்க உண்மையில.
சந்தோஷம்
மியூசிக் அருமையா இருக்கு சார். மியூசிக் எல்லாம் ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. மியூசிக் அருமையா இருக்கு. படம் நல்லா தாராளமா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம் சார்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
நம்மளோட தாராளமா பார்க்கலாம் சார்.
சார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரசாந்த் படம் வருது.
ஆமா சார்.
என்ன எதிர்பார்ப்புல வந்தீங்க?
பிரசாந்த் சார் வந்து எனக்கு வைகாசி பிறந்தாச்சு வந்து எத்தனை வாட்டி பார்த்தாலும் எனக்கு அதாவது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பிரசாந்த் சார். அந்த படம் வந்து இன்னும் இது வரைக்கும் நான் இப்போ கூட நான் யூடியூப்ல போயிட்டு கூட அவர் பாட்டு நான் கேட்டுனே இருப்பேன் நான் உண்மையில. அந்த அளவுக்கு பிரசாந்த் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனா ஆன்ஸ்மா அருமையா இருக்கார், சூப்பர் அழகா இருக்கார் சார்.
ஹிந்தி ரீமேக் நாங்க இது கரெக்டா எடுத்திருக்காங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்காங்க.
அது தெரியல சார், நம்மளுக்கு எதுவும் தெரியல, அது
சார், பிரசாந்த் சார் படம் அப்படின்னாலே எல்லா பாட்டுமே ஹிட் ஆகும்.
ஆமா, இந்த படத்துல வந்து பாட்டு அந்த அளவுக்கு கொடுக்கல. பாட்டு அந்த அளவுக்கு எதுவுமே சொல்ற மாதிரி எதுவும் இல்லை சார். பாட்டு அந்த அளவுக்கு கொடுக்கல. ஆனா அந்த லவ் ஃபீலிங்ஸ் ஆளுங்க லைட்டா அருமையா இருக்கு சார். அவ்வளவுதான் சார்.
கார்த்திக் சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
கார்த்திக் சார் ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல சார். அந்த காலத்துல உள்ளத்தை அள்ளித்தா அந்த ரேவதி மேடம் அந்த உண்மையில அந்த காலத்து நடிப்பு எப்படி பண்ணாரோ அதே மாதிரி அருமையா பண்ணிருக்காரு கார்த்திக் சார்.
அருமையா பண்ணுறாரு.
கார்த்திக் சார் அருமையா பண்ணிருக்காரு சார்.
ரேட்டிங் கொடுத்தா எவ்வளவு சார் கொடுப்பீங்க 10க்கு?
ரேட்டிங்கு நல்ல ரேட்டு கொடுக்கலாம் சார் தாராளமா.
இல்ல 10க்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
10க்கா சார்? 10க்கு 8 சார்.
Thank.